எக்க சோத்து கூட மண்வெட்டியும் மண் சட்டியை பூரா அந்தால போட்டு வந்துட்டுமே, யாரும் தூக்கிட்டு ஓடிடுவாங்களோ என்னமோ. வெட்டி அதை போய் யாரு தூக்க போறா? நாளைக்கு தான் மறுபடியும் போகணும்லாட்டி, போறப்ப எடுத்துக்கிடுவோம், யாரும் எடுக்க மாட்டாவிய. நம்ம களவாணி கூட்டம்லாம் நம்மளுக்குள்ளதான் இருக்கு, யாரு களை வாங்க போறா? நம்மளை விட்டா யாரு களை வாங்குவா?
இழுச்சக்கா களவாணி களவாணின்னு என்னைய சொல்லுத மாதிரி இருக்கே.
ஏன் டீ குத்தம்ல நெஞ்சுதான் குறுகுருன்னுமா உனக்கு குறுகுருங்கோ?
என்னம்னாலும் சொல்லேன்னா இவ்வளவுக்கு தூக்கம் வராது. நம்ம அப்படி எத்தனை பொருளை திருடிட்டு வந்துட்டோம். சும்மா இந்த காட்டுலையும் மேட்லையும் போய் இந்த வாழைப்பழத்தையும் தென்னந்தோப்புல ரெண்டு தேங்காயும் திருடுவோம். அதுக்கு திருடி பட்டம் கட்டு தழுவ.
எக்கா வேகமா போகணும்க்கா, வீட்டுக்கு போயிட்டு அந்த ஆளை குறுக்க சாய்க்கணும் பார்த்துக்குங்க. காலையிலேருந்து நகை கடை கிடந்து அலைஞ்சிட்டு வீட்லேயும் போய் சோத்தையும் கறியும் பொங்கி வச்சுட்டு நேரம் இங்கே நூறு நாள் வேலைக்கு ஓடி வந்துருக்கு. ஒரே குறுக்கெல்லாம் வலிக்கிக்கா. ஆமாக்கா, எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, நாங்களும் உங்கள் கூட தானே அலைஞ்சோம். போய் அந்த ஆளை பேசாமல் படுக்கணுக்கா. நைட்டுக்கெல்லாம் சோறுங்கறிலாம் ஒன்றும் பொங்கலை, மதியம் வச்சு சாப்பிடட்டும். இந்த சூப்பரண்டுகாரி நூறு நாள் வேலைக்கு ஆள் பத்தலைன்னா மட்டும் வேகமா கூப்பிடியா, ஆனால் காசு தரக்கு சடைஞ்சுக்கிடுதா. ஆமாட்டி, சிட்டை குறிக்கைக்கு மூக்கால அழுதா, என்ன செய்ய? வேலைக்கு ஆளை கூப்பிட்டா சம்பளம் தந்து தானக்கா ஆகணும், சிட்டை குறிக்க மாட்டேங்காக்கா. ஆளை மட்டும் வாங்க வாங்கன்னு கூப்பிடியா. நீ கடையில் நிற்கும்போது எத்தனை வாட்டி போன் போட்டா தெரியுமாக்கா? ஆள் இல்லை, நாளைக்கு தான் செக்கப்புக்கு வாராவ, வந்துருங்க வந்துருங்கன்னு போன் போட்டா. ஆமாம், இன்னும் நூறு நாள் வேலையில் போய் நம்ம என்னைக்கு நாள் வேலை பார்த்துருக்கோமா? இன்னைக்கு கிடந்து அவ்வளவு சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கு. துட்டு தரலைன்னு அவ்வளோதானே கோவம் வந்துடும்.
நம்ம என்ன வேலையாக பார்த்தோம், ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு படுத்து தூங்க தானே செஞ்சோம். துட்டி விழுது தரும்போது நம்மளுக்கு தந்தா போதும். எட்டி சுடிதார்காரி, இன்னைக்கு நீ ஒரு உள்ளி தீயல் கொண்டு வந்தீல, எம்மா என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? சூப்பராக இருந்துச்சும்டி. அதை எப்படி செய்யணும்?
ஏன் டீ சமையல் குறிப்பு கேட்டு செய்ய போறியோ?
சே சே, அந்த தப்பு நான் எப்படி செய்வேன்? ஏன் மாமியார்ட்ட சொல்லி செய்ய சொல்லுவான்.
அதுவும் மாமியார் தெரியாமையா இருக்கும், போய் உள்ளி தீயல் கேளு, செஞ்சு தருவாங்க. வயசானவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும் பேரு, இது அவியல செய்ய சொல்லி சாப்பிடுது. ஏக்கா, இந்த போற வழியில இந்த குப்புசாமி என்ன தோட்டம் இருக்குல்லக்கா. ஆமாட்டி, அதுக்கு என்ன? ஏக்கா, அவைய வீட்டு தோட்டத்துக்கு வந்து தண்ணி பழம் போட்டிருக்காவக்கா, இந்த சந்தையில போட்டு விற்காவ. நேற்று ஒரு பழம் எங்க வீட்டு நெட்டக்கால வாங்கிட்டு தான் பார்த்துக்குங்க. எம்மா என்ன டேஸ்ட் தெரியுமாக்கா, நல்லா இருந்துச்சுக்கா. ஏக்கா போகும்போது ஆளுக்கு ஒன்று பிடிங்கிட்டு போமாக்கா. ஏன் என்ன ஆள விட்டுருங்க. ஏன் டி காசு கொடுத்து வாங்கிக்கிடுவோம் டி, அவங்க வீட்டு தோட்டத்தில் போய் பிடுங்கினா சும்மா விடுவானா? தெரிஞ்சிச்சுன்னா காலை நறுக்கி விடுவான் டி. அது இந்த நெட்டவல்லி வச்சுக்கிட்டு இப்படி சொல்லிட்டு கிடந்தீங்கன்னா அவ போயே ஆகணும்பா.
ஏக்கா இப்போ மட்டும் என்ன வேண்டான்னா சொல்ல போகிறேன்? அவள் தண்ணி பழம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லும் போதே எனக்கு ஆசை வந்துட்டு போகும்போது ரெண்டு பிடிங்கிட்டு போவாங்க, வாங்கக்கா.
ஏட்டி வேணும்னா துட்டை கொடுத்து வாங்குவோம் டி, திருட வேணாம் டி. ஏக்க ஏங்கா திருட்டு திருட்டு இங்க? ஏன் எவ்வளோ பழம் அலைய தூக்கி தூரப்படுதாவ? ஒரு ரெண்டு பழம் எடுத்தா என்ன ஆக போகுது? ஏக்க ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்காவக்கா. நேற்று ஒரு சின்ன பழம் தான் வேணுந்தாவ, முந்நூறுரூவாயா அந்த பழம். ஏட்டி பயமா கிடக்குட்டி, பிடிச்சாலுன்னா ஊருக்குள்ள அசிங்கப்படுத்தி விடுவாவ. ஒரு தண்ணி பழத்துக்கு போய் பஞ்சாயத்துல நிக்கணுமா?
ஏம்மா பஞ்சாயத்துலேயும் நிற்க வேணாம், கால்வாயிலையும் நிற்க வேணாம். நைஸாக நான் பிடிங்கி தரேம்மா, உங்களுக்கு வேணும்னாலும் துணைக்கு வாங்க.
நீ எங்க போனாலும் துணை இல்லாம போக மாட்டியா? எங்களை மாட்டி விடாம இருக்க மாட்டாய்வா. இந்த ஒத்தரத்தை வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. அவ முன்னாடி என்னத்தனாலும் சொல்லி தூண்டி விடுதா.
வாரவையே வாங்க, வராதையே வீட்டுக்கு போங்க. நான் போய் தண்ணி பழம் பிடிங்கிட்டு தான் வருவேன்.
ஏட்டி நான் வாரேன்டி, எனக்கு ஒரு பழம் முடிங்க தாட்டி. ஏட்டி தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க.
ஏக்கா வாக்கா, உனக்கு ஒரு பழம் பிடிங்கி தரோம், வீட்டில் கொண்டு சாப்பிட்லாம்ல, வாக்கா.
ஏட்டி பயந்து கிடக்குட்டி, திருடணும்னு சொன்னாலே உடம்புலாம் நடுங்கு.
ஏம்மா ரொம்ப தானே அடுங்கு. அன் இந்நேரத்தில் யார் தோட்டத்தில் நிற்க போறாவோ எல்லாம் வீட்டுக்கு போயிருப்பாவ. வாங்க ஆளுக்கு ஒரு பழத்தை பிடிங்கிட்டு போவோம்.
நான் வாரேன் டி.
பாரு நமக்கு ஆளு கூடிட்டு நம்ம போய் பிடிங்கிட்டு போவோம் டி.
ஆ சரி டி. எந்த பக்கமும் சொன்னா எந்த பக்கம் தெரிய மாட்டேங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கோடு கோடா இருக்கு. எக்கா என்ன செய்திய? இது என்ன பெட்டியை பெட்டியை சுத்தி சுத்தி வாரிய, என்ன செய்திய? ஏக்கா வாங்கக்கா. என்னத்து கிடந்து தேடுதியா? எதுவும் தொலைச்சிட்டியலா? ஏக்கா தேடலக்கா, இந்த பெட்டியை வாங்கிருந்தா பார்த்துக்கிடுங்க. சூடு தாங்க முடியாமல் இந்த பெட்டியை போய் வாங்கிருந்தா. இதை போட்டா என்னமோ குளிர்ந்த காத்தடிக்குமாம்ல. சரி ஒரே வெக்கையா இருக்கு, கொஞ்ச நேரம் போட்டா இருந்தாலும் படுக்கலான்னு. இது எங்கிட்ட ஆன் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்கி. எதை தொட்டாலும் ஓட மாட்டேங்கி. இந்த பெட்டியிலேருந்து காற்று வருமா? அக்கா அப்படி தாங்க சொன்னாங்க. தண்ணியை வேற எதுக்குள்ளேயும் ஊற்றணுமா, எந்த ஓட்டைக்குள்ளே ஊற்றணும் தெரியல. எல்லா பக்கமும் ஓட்டையாக தான் இருக்குது. எந்த ஓட்டையில தண்ணியை ஊற்றணும், எந்த சுச்சியை போடணும்னு தெரியலை. அதான் சுற்றி சுற்றி வந்தேன். ஏன் அம்மா போட தெரியாமல் அதை இதையும் போட்டு நோண்டிட்டு கிடக்காதிய. உங்கள் மரும வந்து உங்களை ஒரே போட போட்டுருவா. அவளே ஒரு குவாட்டிக்காரி. அந்த செனமாடு எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. காலையிலேருந்து ஆளை காணாங்க. சரி அதான் கொஞ்சம் நேரம் போடலான்னு பார்த்தேன். செனமாடு வீட்டில இருந்து இந்த பக்கம் வரமாட்டேன்ல. ஏம்மா நூறு நாள் வேலைக்கு போயிருக்காவ, என் மருமக கூட தான் போயிருக்கா. நீ பாட்டி செனமாடு செனமாடுன்னு கத்திட்டு கிடக்காதியே. இப்போ வந்தாலும் வந்துருவா, முடிஞ்சு வந்து முட்டி தள்ளிட போறா. அப்படியா நூறு நாள் வேலைக்கே போயிருக்கா? நம்மளுக்கு ஏன் சிட்டை தர மாட்டேங்க அவன் தெரியல. நம்மளுக்கும் சிட்டை தந்தாவனா நம்மளும் போகலாம், ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும். வயசானவங்க தான் வேணாமாம்ல. ஏக்கா ராணி என்ன செய்தா, பிள்ளைகள் என்ன செய்யுது? இந்த புசுப்பா நூறு நாள் வேலைக்கு போயிட்டாமலக்கா. அதான் ராணி என்னம்னாலும் நான் ராத்திரிக்கு சோறுங்கறியும் பொங்க சொல்லியிருக்கேன். கல்யாணம் ஆக போதில் ஒவ்வொன்றா செஞ்சு படிக்கட்டும். அங்கே போய் அப்புறம் வேலையெல்லாம் பார்த்து தானே ஆகணும். ஆமாம் ஆமாம், வேலை பாக்கியது நல்லதான். இங்கேருந்தே சோறுங்கறியெல்லாம் நல்லா வச்சு படிக்க வைங்க. அதெல்லாம் தெரியுங்கா, எல்லாம் தெரியும், வச்சு படிச்சிருக்கா ஏற்கனவே. அதான் இப்போ மறந்துட்டாலும் திருப்பி செய்யணும்ல, அதுக்கு தான் இன்றைக்கி செய்ய சொல்லியிருக்கேன். அவங்க அன்னிக்காரி இன்னைக்கு எங்கேயோ நகையெல்லாம் எடுக்க போயிட்டு ரொம்ப அலைச்சலாக வந்திருக்கா. ஏக்கா நகை எடுத்தீங்களோ ராணிக்கோ? ஆமாம்மா நான் எடுக்கலை, ஏன்ட்ட இந்த துட்டு இருக்கு. மகன் தான் எங்கேயோ ரெடி பண்ணி கொண்டு வந்திருப்பான் போல. கொண்டு இன்னைக்கு புசுப்பா கொஞ்சம் நகை வாங்கிட்டு வந்தாம்மா, வீட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கேன், இன்னும் காமிக்கலை.
அப்படியாக்கா, நீங்கள் எதுவும் சேர்த்து வைக்கலையா ராணிக்கு? ஏங்க்கா நீங்கள் வேற அதை கேட்கிய? அதை நினச்சதே என் மனசெல்லாம் புண்ணாக இருக்குது. இத்தனை வருஷமாக இப்படி ஒரு கேன பழப்பு பழச்சிருக்கேன். இவ்வளோ வேலை பார்த்து இந்த பிள்ளைக்கு ஒரு அரை கிராம் தங்கம் சேர்த்து விடாமல் விட்டுட்டேனே. சோத்துக்கே சரியாக இருந்துச்சுக்கா எங்களுக்கு. கடைசி காலத்தில் ஊர்லேருந்து விட்டுவிட்டு இவன்ட்ட வந்து இவனையும் தொல்லைப்படுத்திட்டு கிடக்கும். என்ன செய்ய, ஒத்த தங்கச்சி தானக்கா. ஆனால் புஷ்பா ரொம்ப நல்ல மருவை பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி மருமவெல்லாம் கிடைக்க கொடுத்து வைக்கணுங்கா. யார் இந்த காலத்தில் நாத்தனாருக்கெல்லாம் செய்தாளுவ, சொந்த மகளுக்கு செய்யவே யோசிக்க அழுவுக்கா. நாத்தனாருக்கெல்லாம் நகை போட்டு கட்டி கொடுக்குற மருமவ கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாக்கா, அதில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தான். அவ இப்போ எப்படி காசெல்லாம் ரெடி பண்ணாவியன்னே தெரியல, சொல்லவே கூட இல்லைக்கா. அவையெல்லாம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு கிடக்காவ. வேற என்னம்மா பண்ணுறது, அவைய தானே பார்த்தாவணும். உங்களாலே முடியாது, ரொம்ப வயசாயிட்டு. விவசாயத்தில் ஒன்றும் முன்னேற முடியலக்கா. ஊரில் கிடந்து ஒரு வாட்டி விளையும் ஒரு வாட்டி விளையாது. விளையாதப்போ உள்ள காசை வச்சு தான் பார்க்க வேண்டியது வருது. என்ன செய்ய, ஒன்றும் சேர்த்து வைக்க முடியல. அப்படியே போயிட்டு எங்கள் காலமும் அப்படியே ஓடிட்டு. சரி, அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க. அதான் புஷ்பாவும் வீட்டுக்காரும் பார்க்குறாவில்ல, அப்புறம் என்ன? மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் பட்டெடுக்க போன் போட்டாவளா? ஏ நேற்று ஏதோ சொல்லிட்டு கிடந்தாவ, நல்ல நேரம் குறிச்சிட்டு கூப்பிடுதேன்னு சொல்லியிருக்காவ. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போடுவாவன்னு சொல்லிட்டு இருந்தாவம்மா. என்னன்னு தெரியலை. ஆ அவையெல்லாம் கூப்பிடட்டுங்கா, நல்ல நேரம் பார்த்துட்டு. நீங்களா எதுவும் போன் போடாதீங்க, வழின வழின போகிற மாதிரி இருக்கும். ஆ ஆமாக்கா, அதனால தான் போன் போடலை, அவையெல்லாம் போடட்டும்னு விட்டாச்சு. ஆமாம், அதுதான் நல்லது. மனசு அந்த ஆள ஒரு மாதிரி சங்கடமாக இருந்ததா, அதை இதை யோசி யோசிச்சு பைத்தியம் முடிச்சிடும் போல வீட்டுக்குள்ளே இருந்து. அதான் உங்களை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஆ இருங்கக்கா, காப்பி போட்டு கொண்டு வரேன், இருங்க. காப்பி எதுவும் வேணாமா, சத்தைங்கன்னா இருந்து பேசிட்டு போகிறேன். இருங்கக்கா, போய் காப்பி போட்டு வரேன், குடிச்சிட்டே பேசுவோம். நானும் இன்னும் காப்பி குடிக்கலை, போட்டு வரேன், பேசிகிட்டு இருப்போம். ஆ சரிக்கா.
ஏம்மா ஒத்த ரோசம் இத்தனை நாள் இந்த தோட்டத்துள்ளேயே வராமல் நம்ம எங்கிட்டே போனோம் பத்தியா? ஏக்கர் கணக்கில் போட்டு வச்சிருக்கா வீட்டி. தண்ணி பணத்தை பத்தியா? அங்கங்க கல் மாதிரி சதறி கிடக்கு.
எட்டி இதில் பாதி பழம் அழுவி தாண்டி போகுது. ஆனால் சந்தையில் கொண்டு வர பழத்தை ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு வச்சு விற்காவட்டி. ஒரு பழத்துக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா வருது பார்த்துக்க.
ஏம்மா இந்த மாதிரி நாலு இடம் இருந்தால் போதுமே, நிறைய துட்டு பார்க்கலாம் போலயே.
ஏயம்மா உன் வியாபார ஐடியாவெல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்க. இப்போ வா, ஆளுக்கு ஒரு பழத்தை தூக்கிட்டு போவோம். நெட்டவள்ளி யாராவது பார்த்தாவியன்னா நம்மளை தண்ணி ஆக்கிடுவாவ.
எங்க இந்த குந்தாணி கல்லியே எங்க பின்னாடி தானே வந்தாளுவ, காணோம்.
வாராவ.
வரட்டும், அதுகளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பழத்தை தூக்கி கொடுத்துட்டு நம்மளும் எடுத்துட்டு போவோம் டி.
என்ன ருசியாக இருந்துச்சு தெரியுமாட்டி. அதை சாப்பிட்டதுலேருந்து என் மனசுல இருந்து ஏத்துலேருந்து ஓடிட்டு அடைஞ்சு பார்த்துக்க. சொல்லாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு கிடந்தேன். நல்ல வேலைக்கு இன்னைக்கு நூறு நாள் வழியே இந்த பாதையில தானே போக வேண்டியது இருக்கு. அதான் அப்படியே ரெண்டு உடச்சிட்டு போவோம் பார்த்தேன். ஏட்டி இங்கே என்ன வந்து வாயை பிளந்து பார்த்துட்டு கிடக்கி? ஆளுக்கு ரெண்டு எடுத்துட்டு ஓடி வாங்கட்டி. இங்கே நின்று வந்து வாயை பிளந்து பார்த்துட்டு கிடக்காளுவ.
ஏக்கா நீங்களும் வரட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். வேணுமா எடுத்து தரட்டுமா?
ஏட்டி இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன் வேணான்னு சொல்லணும்? ஒரே ஒரு பழம் மட்டும் தான் அப்படி எடுத்துட்டு போறேன்.
பாத்தியாட்டி ஒத்த ரோசா நல்ல வீலாட்ட பேசுவாவ, ஆனால் வேண்டான்னு சொல்ல மாட்டாவ. கொடுத்தா வாங்கிட்டு தான் போவா. ஆனால் பேச்ச மட்டும் பாரு, நம்ம மட்டும் தான் களவாணிய மாதிரி பேசுவாளுவ. பாத்தியாம்டி வேணாம் வேணாம்ட்டு மொதல் ஆளாக தர்பூசணி தூக்கிட்டு நிற்கிறத பத்தியா குந்தாணி கல்லிக.
ஏட்டி பழத்தை எடுத்துட்டு எல்லாரும் ஒரே பாதையில வராது ஏட்டி, எங்க கொண்டு போறீன்னு கேட்பாவ. ஆளுக்கு ஒரு பாதையில பிரிஞ்சு போவோம். நான் முன்ன போறேன், நீங்க பரத்தோடி வாங்க. இருக்கக்கா நான் முன்ன போறேங்க்கா, நீங்க வாங்கக்கா. ஆ சரிடி போ.
ஏட்டி எனக்கு இந்த ஒரு பழம் போதும், நானும் போறேன் டீ. ஓடி வாங்க நீங்க. சுடிதார் கறி மெதுவா நடந்து வர, காலில் முள்ளு குத்திட்டுன்னா வருவாட்டி. அவளுக்கு ஒரு பழத்தை கொடுத்துட்டு ஓடி வாங்க.
ஆ போங்க போங்க, நீங்கள் பெரிய நல்லவிய. வேணா வேணான்ட்டு மொதல் ஆளை எடுத்துட்டு ஓடுதாளுவ. எட்டி எனக்கு போதும்ட்டி, அவ்வளோதான் தூக்க முடியுது.
நீ நானும் மூணு பழத்தை தூக்கியிருக்கேன்னா ரெண்டு பழம் தான் அப்படி தூக்கியிருக்கேன்.
கண்ணு வைக்காத நாலு முடி. இந்த சுடிதார்காரி இங்கே ஆளை காணோம்.
ஏட்டி அவ வந்தானா அவ எடுத்துட்டு வருவா. வா நம்ம போவோம், நிக்க வேண்டாம் ரொம்ப நேரம்.
எட்டி அவளை விட்டுட்டா போக சொல்லுதே.
ஏட்டி அவ வருவாம் டீ, நம்ம முன்ன போவோம் டீ, பயமா கிடக்கு.
ஏம்மா எடுக்க வர பயம் கிடையாதான், எடுத்ததுக்கப்புறம் பயம் வருதா? என்னம்மா நடிப்பு நடிக்க அழுவ.
ஏட்டி என்ன இப்ப பழத்தை எடுத்துட்டு ஆளாளுக்கு வீட்டை பார்த்து கிளம்பிட்டே போல. எங்க அவைய ரெண்டு ஆளையே காணோம். காலில் முள்ளு குத்திட்டும் டீ, அதான் மெதுவா வந்தேன். ஏன் சுடிதார் கறி வா புராணத்தெல்லாம் சொல்லுது, வீட்டில் போய் சொல்லிக்கலாம். ஒரு பழத்தை தூக்கிட்டு ஓடி வைப்போம் தோட்டக்காரையே வரக்குள்ள. புஷ்பாக்கா வெளிச்சக்கா ஆளுக்கு ஒரு பழத்தை தூக்கிட்டு போயிட்டாவ.
எம்டி ஒரு பழத்தை தூக்கிட்டு வா ஓடுவான்.
அப்படி அட்டி முன்ன போவாங்க, நானும் எடுத்துட்டு ஓடி வரேன் டீ.
ஆ சீக்கிரம் பாட்டி.